நமக்கு இருந்த Facebook வந்து அப்ப வெறும் சுவர் தான். எங்க பார்த்தாலும் குறிஞ்சாங்குளத்துல பிரச்சனை நடக்குன்னா மதுரையில போஸ்ட் அடிச்சு விட்டுவோம். உங்களுக்கு தெரியாது, அண்ணன் சூசை சொன்னார், 30 வருஷத்துக்கு முன்னாடி குறிஞ்சாங்குளம் பிரச்சனையின் போது இங்க ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சார். இப்ப பிறந்த தம்பிகளுக்கெல்லாம் தெரியாது. இந்த 20 வயசு, 21 வயசு, 15 வயசு, 25 வயசு இருக்கிற பசங்களுக்கெல்லாம் தெரியாது. அவனுக்கு இப்ப எவனாவது பரப்புற வதந்தி நம்பிக்கிட்டு இருப்பாங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் இதே மாதிரி தான் ஊர் ஊரா பஸ்ல திரிவேன். நான் பஸ்ல தான் தூங்குவேன், ஜன்னல்ல சாஞ்சிக்கிட்டு. ஒரு நாள் கூட எனக்கு வந்து ஓய்வு இருக்காது, அப்படி அலைவேன் நான். தக்கலையில பொதுக்கூட்டம் முடிச்சிட்டு பாண்டிச்சேரி போவேன், பாண்டிச்சேரியில முடிச்சிட்டு கோயம்புத்தூர் போவேன், கோயம்புத்தூர் முடிச்சிட்டு சங்கரன் கோயில் வருவேன். அன்னைக்கு மதுரையில ஏதோ ஆர்ப்பாட்டம் முடிச்சிட்டு நான் சங்கரன் கோயில் ஆர்ப்பாட்டத்துக்கு வர்றதுக்கு இதே மாதிரி மாலை வேலை ஆகி போச்சு, கூட்டமே முடிஞ்சு போச்சு, எல்லாம் பேசி முடிச்சுட்டாங்க. அண்ணன் சூசை ஏற்பாடு பண்ண கூட்டத்தில் வந்து வெறுமனே நின்றுட்டு அன்னைக்கு போனேன் நான். எனக்கு நினைவு இருக்கிறது. அப்போ என்ன பண்ணுவோம்னா, எந்த ஊர்ல பிரச்சனை நடந்தாலும் உடனே நான் ஒரு வாசகம் எழுதி கொடுப்பேன். தம்பிங்க அதை 100, 200, 300, 400 போஸ்ட் அடிச்சு எல்லா பஸ்லையும் கண்ணாடியில ஒட்டிடுவாங்க பின்னால. பாண்டிச்சேரியில் நடக்கிற பிரச்சனையே தென்காசியில் இருக்கிறவன் பார்ப்பான், மெட்ராஸில் நடக்கிற பிரச்சனைய கன்னியாகுமரியில் இருக்கிறவன் பார்ப்பான், கன்னியாகுமரியில் இருக்கிற பிரச்சனையை கோயம்புத்தூர்ல இருக்கிறவன் பார்ப்பான். அன்னைக்கு நமக்கு இருந்த ஒரே ஆயுதம் அப்ப இருந்த சோசியல் மீடியா பஸ் தான். பஸ் தான் சோசியல் மீடியா. அப்போ நமக்கு இருந்த வாட்ஸ்அப் வந்து பஸ்ஸுக்கு பின்னால் இருந்த கண்ணாடி தான். நமக்கு இருந்த வாட்ஸ்அப் வந்து பஸ்ஸுக்கு பின்னால் இருந்த கண்ணாடி தான். நமக்கு இருந்த Facebook வந்து அப்ப வெறும் சுவர் தான். எங்க பார்த்தாலும் திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம். அப்போ 20 வருஷத்துக்கு முன்னால் நமக்கு இருந்த Facebookனா வால் வால் சுவர், சுவர் எழுத்து விளம்பரங்கள் தான். சுவர் எழுத்து விளம்பரங்களாலேயே சுவரொட்டிகளாலேயே ஒரு இயக்கம் வளர்ந்தது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் தான். மக்களுடைய பிரச்சனைகளுக்காக அடுக்கடுக்கான போராட்டங்களை நடத்திய இயக்கம். அப்படி நம்ம போராடுனா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நாம போய் மனு கொடுக்க போனா லத்தியால இப்படி விட்டு நெட்டி தள்ளுவான். ஏய் வெளியே போ, வெளியே போ, என்ன சிறுத்தை புலினா என்ன சிறு உருமியா நீ, வாயை பொளந்து காட்டு அப்படின்னு வாயில குச்சியால குத்துவாங்க. இப்ப நீங்க யாரும் குச்சியால வாயில குத்து வாங்கியிருக்க மாட்டீங்க. இப்ப யாரும் அடிக்க மாட்டான். இப்ப மீசையை முறுகிக்கிட்டு அப்படி போய்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா ஆரம்ப காலத்து சிறுத்தைகள்லாம் அடி வாங்கியிருக்கிறான். ஜட்டியோட உட்கார வச்சிருக்கிறாங்க போலீஸ். குச்சியை எடுத்து நீ சிறுத்தையா, எங்க சீரு பாப்பன் சீரு பாப்பன்னு வாயில குத்தி இருக்கிறாங்க. இதெல்லாம் போலீஸ் கேரக்டர். நாம் அடி வாங்கினது பிரச்சனை இல்லை. அடி வாங்கினாலும் திருமாவளவனோடு தான் நிற்பேன் என்று நிற்கிறார்களே. 32 ஆண்டுகளாக என்னோடு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு நான் தலைவணங்க கடமைப்பட்டிருக்கிறேன். அன்னைக்கு வால் ரைட்டிங், சுவர் எழுத்து விளம்பரம், சுவரொட்டி போஸ்டர்ஸ், வால் போஸ்டர்ஸ் அச்சிட்டு தான் பிரச்சனைகளை மையப்படுத்துவோம். அப்படி போய் நெருக்கடி கொடுத்தா எஃப்ஐஆர் போடுவாங்க. எஃப்ஐஆர் போட்டாலும் யாரையும் கைது பண்ண மாட்டாங்க. அப்ப எல்லாரும் பயந்தாங்க. பயந்த நேரத்தில் மேடையில் ஏறின ஒரு நாள், தோழர்களே, என்னோடு வந்தால் உங்களுக்கு பூமாலைகள் விழாது, கையில் விலங்குதான் மாட்ட வேண்டியிருக்கும். என் பின்னால் வந்தால் உங்களுக்கு யாரும் பூத்தூவி அள்ளி வீச மாட்டார்கள், கல்லால் அடிப்பார்கள். என்னோடு வந்தால் நீங்கள் சொகுசு பங்களாவிலே அல்லது சொகுசு ஹோட்டலிலே போய் தங்க முடியாது, சிறை கொட்டடியில் தான் இருக்க வேண்டியிருக்கும். என்னோடு வந்தால் நீங்கள் சட்டமன்றத்திற்கு போக முடியாது, ஜெயிலுக்கு தான் போக முடியும். வாருங்கள், மக்களுக்காக வீட்டிலே சொல்லிவிட்டு வாருங்கள், வாய்க்கரிசி போட்டு விட்டு வாருங்கள். வெளியே போனா திருப்பி வீட்டுக்கு போக முடியுமான்னு தெரியாது. எந்த நேரத்தில் யார் வேண்டுமானாலும் தாக்கலாம், வழிமறித்து தாக்கலாம், படுகொலைகள் செய்யலாம், எதுவும் நடக்கும். போலீசே தூண்டிவிட வாய்ப்பு இருக்கிறது, போலீசே அடித்துக் கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. என்னோடு வாருங்கள் என்று நான் அப்போது அழைத்தேன். அப்போது ஒன்றை சொன்னேன், நீ முழுமையான விடுதலை சிறுத்தையாக வேண்டுமானால் ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையின் மீதும் குறைந்தது 10 வழக்குகள் பதிவாக வேண்டும். இதை ஏன் சொன்னா போலீஸ் கேஸ் போட்டா சில பேர் பேக் அடிச்சிருவாங்க, ஓடிடுவாங்க. ஒரு கேஸ் போட்டா போதும், 2 கேஸ் போட்டா போதும். அப்ப நீ உண்மையான விடுதலை சிறுத்தையா இருந்தா கேஸ் போட்டா போடட்டும், பயப்படாத. என்ன கேஸ் போட்டுருவான்? 147 அன்லாஃபுல் அசம்பிளி, எல்லார் மேலேயும் அதான் போடுவாங்க. அப்புறம் எங்கேயாவது கல் எடுத்து அடிச்சுட்டா 307 போடுவாங்க. அப்புறம் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஆக்ட் போடுவாங்க, கண்ணாடி உடைச்சிட்டா. பேருந்து மேல கண்ணாடி பட்டா 307 கூட போடுவாங்க. போடட்டும், கேஸை எதிர்கொள்வோம், நீதிமன்றம் போவோம், வழக்குகளை சந்திப்போம். என் மேல எவ்வளவு கேஸ்ன்னு எனக்கே தெரியாது. அப்போ இதுல நான் ஒரு அரசு ஊழியராகவும் இருந்தேன். இதிலே நான் ஒரு அரசு ஊழியராகவும் இருந்தேன். நான் கவர்மெண்ட் எம்ப்ளாய், இது பல பேருக்கு தெரியாது. அரசு ஊழியராக இருந்த அங்க ஒரு பேரு, இங்க ஒரு பேரு கிடையாது. திருமாவளவன் என்று கையெழுத்திட்டு சம்பளம் வாங்கி கொண்டே மேடையிலும் திருமாவளவனாக நின்று பேசியவன், போராடியவன் திருமாவளவன்.
எதற்கு இதை சொல்லுகிறேன் என்றால், அவுட் ஆஃப் கம்பல்ஷன், நிர்பந்தத்தின் பெயரில் தான் போலீஸ் நமக்காக செயல்படும், ரெவென்யூ நமக்காக செயல்படும். நீ போய் மனு கொடுத்த உடனே ஐயா வந்துட்டாங்கன்னு சல்யூட் அடிச்சு உன்னை உட்கார வச்சு ஒரு டீஸ் கொடுத்து சரிங்க வழக்கு போட்டுறேன், உங்களுக்கு பட்டா கொடுத்துட்றேன் அப்படின்னு எந்த அதிகாரியும் பேச மாட்டாங்க. போராடிக்கிட்டே இருக்கணும், போராடிக்கிட்டே இருக்கணும், போராடிக்கிட்டே இருக்கணும். இப்ப என்ன மாறி போச்சா? இன்னும் மாறல. அப்படின்னா என்ன செய்யணும்? இன்னும் போராடணும்னு அர்த்தம். எப்ப மாறும்? எப்ப போராடாமல் இருப்பது? மாறுகிற வரையில் போராடி கொண்டே இருக்க வேண்டும். நான் ரெண்டாவது தடவை எம்பி ஆயிட்டேன், ஆனா இன்னும் போராடுறதை நிறுத்தல. போராடுறதை நான் நிறுத்தல. போராட்டம் தான் வாழ்க்கை. போராடி கொண்டு இருப்பதே வாழ்க்கை. என்ன பெருசா மாற்றத்தை உருவாக்கிட்டேங்கிறான். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளை தவிர்த்துவிட்டு அரசியல் களத்தில் காய்களை நகர்த்த முடியாது என்கிற நிலையை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். அது ஒன்றே நமக்கு தலை நிமிர்வு.